வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட், அதாவது வருடாந்திர வரவு செலவு திட்டம், அதை வந்து பார்லிமெண்ட்டில் இன்னைக்கு சமர்ப்பிச்சாங்க. அதில் அதிகபட்ச மாற்றம் எதுவும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் புதிய டேக்ஸ் கால்குலேஷன் ரெஜிம், அதாவது நியூ டேக்ஸ் ரெஜிம், அதில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கேன்சருக்குள்ள சில அடிஷ்னலாக இன்னொரு 3 மெடிசன்ஸ்க்கு, மருந்துகளுக்கு வந்து கஸ்டம் டியூட்டி ஃபுல்லாகவே எக்ஸாம் பண்ணுறதாக போட்டிருந்தா சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் அது வந்து இந்த கேன்சர் மாதிரி ரொம்ப குரோனிக் டிசீஸ் அண்ட் கிரிட்டிக்கல் டிசீஸ்க்கு வந்து நம்ம நாட்டில் எது எது மருந்து தயார் பண்ண முடியலையோ அந்த மாதிரி மருந்துகள் எல்லாத்தையுமே எக்ஸாம் பண்ணுறது அரசாங்கம் செய்கிற மிகப்பெரிய தொண்டாகும். ஏன்னா அது வந்து ஒரு நோய் இல்லாத மக்களை உருவாக்குவதற்கு, நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பெருசாக சிரமம் இல்லாமல் செய்வதற்கு இந்த மாதிரி இம்போர்ட் டியூட்டியை வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸாம் பண்ணுறது நல்லது. எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, அதனுடைய மருந்து இந்தியாவில் தயார் செய்யப்படவில்லை என்றால் இம்போர்ட் பண்ணுறதுக்கு வரி விதிக்கக்கூடாது. இந்தியாவில் அதனுடைய ஈக்குவலண்ட் இருக்குன்னா அது தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து உள்ளூரில் தயாரிக்கிறதே பயன்படுத்திக்கலாம். அது இல்லாததுக்கு வந்து முழுக்க முழுக்க எல்லா மருந்துகளுக்கு, அந்த மாதிரி மருந்துகளுக்கு வந்து எக்ஸாம் பண்ணுறது அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமையாகும். மற்றபடி மொபைல் இதுக்கெல்லாம் வந்து அந்த பேசிக் கஸ்டம் டியூட்டிலேருந்து கொஞ்சம் குறைச்சி 15% ஆக்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் விலைகள் மாற்ற ஏற்ற இறக்கம் இருக்கும். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இப்போ பேசணும், அடுத்ததில் பார்த்துக்கலாம். டைரக்ட் டேக்ஸ் ப்ரொபோசலில் வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின், அதாவது நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஷேர் வாங்கி விற்கிறீங்க, அந்த மாதிரி எதுவும் பண்ணீங்கன்னா வாங்கி ஒரு வருஷத்துக்குள்ளே விற்றா அது வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின். இது வரைக்கும் அது 15% இருந்துச்சு, அதை இப்போ 20% மாற்றிருக்கிறாங்க. ஸோ ஸ்டாக் மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்ச நாள் அடி வாங்கும், அப்புறம் சரியாயிடும். அதே மாதிரி long term capital gain, stock வந்து நீங்கள் வாங்கி ஒரு வருஷம் வச்சு அதுக்கப்புறம் விற்றீங்கன்னா அது வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினாக எடுக்கிறாங்க. அது இது வரைக்கும் போன வருஷத்து வரைக்கும் 10% இருந்தது டேக்ஸு. எப்படி 10% போடுவாங்கன்னா, முதல்ல 1 லட்சம் வரைக்கும் எக்ஸாம்டட் ஆகும். அது 1 லட்சம் மேலே இருந்தால் டேக்ஸ் கட்டணும்னு இருக்குது. இப்போ வந்து அது 1.5 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. அதுக்கு மேலே இருந்தால் 12.5%, 10% பதிலாக ஒரு 2.5% கூட போட்டிருக்கிறாங்க. இது வந்து ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து சம்பாதிக்கக்கூடிய பணம். வருமான வரி, வருமான வரியில் பழைய வரி விதிப்பில் எந்த மாற்றமும் பண்ணல. ஆனால் புதிய வரி விதிப்பில் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனை வந்து 50,000லேருந்து 75,000 சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பட்ஜெட் கிளான்ஸ்லேயே அப்படி தான் இருக்குது. அது அதாவது நியூ டேக்ஸ் ரெஜிமில் போட்ட மாதிரி தான் அதை காட்டுறாங்க. இது எல்லாருக்கும் அப்படின்னு வந்தது நியாயமாக இருக்கும். அது கிளாரிஃபிகேஷன் பார்க்கணும். இப்போதைக்கு நம்ம புது ரெஜிமை செலக்ட் பண்ணுறவங்களுக்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்து 75,000 ரூபா. போன வருஷம் வந்து 50,000 இருந்தது, அதை இப்போ 75ஆ மாற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, டேக்ஸ் ஸ்லாபையும் 3 லட்சம் வரைக்கும் ஒரு டேக்ஸும் கிடையாது, ஆல்ரெடி இருக்கிறது. 3 to 6 5% அஞ்சு 6 லட்சம். இப்போ 3 லட்சத்துலேருந்து 7 லட்சம் வரைக்கும் 5%, 7 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் 10%, 10 லட்சத்துலேருந்து 12% வரைக்கும் 15%. அது முன்னாடி எப்படி இருந்ததுன்னா 3லேருந்து 6 வரைக்கும் 5%, 6லேருந்து 9 லட்சம் வரைக்கும் 10%, 9லேருந்து 12 லட்சம் வரைக்கும் 15 லட்சம் ஆச்சு. ஸோ இதில் வந்து 3லேருந்து 7, 4 லட்ச ரூபா வித்தியாசம், 7 லட்சம் வரைக்கும் 5% தான் ஒவ்வொரு வித்தியாசம். 7லேருந்து 10, ஏன்னா 9லேருந்து 12 வந்து 15ஆ இருந்தது, இப்போ 7லேருந்து 10 வந்து 10% இருக்குது, அது ஒரு குறைச்சிருக்கிறாங்க. அப்புறம் அதை அட்ஜஸ்ட் பண்ணி 10 லட்சத்துலேருந்து 12 லட்சம் வரைக்கும் 15%, 12 to 15% வந்து 20%, 15க்கு மேலே 30% அது ஏற்கனவே இருக்கிறது. இதனால் 7,75,000 வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. நியூ டேக்ஸ் ரெஜிம் செலக்ட் பண்ணுறவங்களுக்கு 7,75,000 வரைக்கும் கிடையாது. அது மட்டும் கிடையாது, அந்த மார்ஜினல் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க, அதுபடி 8,02,000 ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்குறவங்க மொத்த வருமானம், அதாவது சம்பள வருமானம், சேலரிடு இன்கம் 8,02,000 வரைக்கும் ஒரு டேக்ஸும் கிடையாது. அதுக்கு மேலே வந்ததுன்னா 3லேருந்து 7 வரைக்கும் ஒரு 20,000, 7க்கு அப்புறம் 10 லட்சம் வரைக்கும் வர்றதுக்கு வந்து 10%. ஸோ அது இப்போ 10 லட்சம் சம்பளம் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, இது ஒரு 30,000, 30னா 50,000, அதுக்கு 4% செஸ் போட்டிங்கன்னா 52,000 ரூபா 10 லட்ச ரூபா வருமானம் உள்ளவங்க கட்டுவாங்க. அது 10 லட்சம் வருமானம்னு சொல்கிறது 10,75,000 ரூபா வருமானம் வர்றவங்க 52,000 ரூபா இன்கம் டேக்ஸ் கட்டுற மாதிரி வரும். இது ஒரு பெரிய மாற்றம், முக்கியமான மாற்றம். மற்ற மாற்றங்கள் எதுவும் நோட்டிஃபை பண்ணாங்கன்னா அதை பற்றி விரிவாக மற்ற வீடியோவில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.